நான் என் பள்ளிக்கூடத்தை சர்வீஸ் பண்றதுக்காக ஆரம்பிச்சேன்னு யாரும் சொல்லலையே.
சொல்லல.
நீங்க வியாபாரி, நீங்க வியாபாரி.
இவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க, நாங்கள் வியாபாரம் செய்கிறோம்.
மெட்ரிகுலேஷன் படி நீங்கள் தொடர்ந்து அந்த மாணவனை அதிகமான மார்க் எடுக்க வைப்பதன் மூலமாகவே அதிகமாக மாணவர்களை சேர்க்க முடியாது. பாருங்க,
தப்பா இருக்கு.
சட்டப்படி உங்க சொத்துல ஸ்கூல் இருக்க கூடாது.
வெரி சிம்பிள் சார். இல்ல இல்ல,
உங்க பேர்ல லேண்ட் இருந்திருந்தா அங்கீகாரம் கொடுத்திருக்க மாட்டாங்க.
உன் பிள்ளை நல்லா படிக்கணும்னு எங்க வியாபாரி ஸ்கூல் சேர்க்க வேணாம்னா கார்பரேஷன் ஸ்கூலுக்கு கொண்டு போங்க.
எங்களுக்கு வியாபாரி தேவையில்லை.
தமிழ்நாட்டில் உயர் பதவியில் இருக்கக்கூடிய நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்கள் அரசு பள்ளிகளிலிருந்து வந்தவங்க தான் நிறைய பேர்.
மகாத்மா காந்தி ஐயா படத்தை வச்சா மட்டும் போதாது, அப்துல் கலாம் ஐயா படத்தை வச்சா மட்டும் போதாது. அவங்களாம் நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் உண்மையாக இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் நாட்டுக்கு உண்மையாக இருந்தீங்களா? சரி, அதை தான் வேண்டாம். அட்லீஸ்ட் உங்ககிட்ட படிக்கிற பிள்ளைங்கக்கிட்டையாவது உண்மையாக இருந்தீங்களா? அவங்கக்கிட்ட வாங்குகிற ஃபீஸுக்கு நீங்கள் முறையான ரசீது கொடுத்துருக்கீங்களா? சரி, இப்போ நீங்கள் நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு பதிவு எண் இருக்கா? முறையாக வாங்கியிருக்கீங்களா? உங்கள் ஸ்கூல் பேர் போட்டு பப்ளிக் ஸ்கூல் சிபிஎஸ்சி அப்படின்னு போடுறீங்களா? அதுக்கு பதிவு எண் இருக்கா? ஏன் இப்போ எல்லாருமே கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கிறவங்க ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு அப்படின்னு வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. எல்லாமே நீங்கள் டூ இன் ஒன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா five in one, six in one அப்படி போய்கிட்டே இருக்கும். இந்த ஸ்கூலில் மட்டும்தான் ஹோட்டல், லாட்ஜ், அப்புறம் டெக்ஸ்டைல், டிரான்ஸ்போர்ட், அப்புறம் ஸ்டேஷ்னரி, அஞ்சு பிஸ்னஸ் ஒரே இடத்துல பண்ணலாம். யூனிஃபார்ம் அங்கே வாங்குறது. ஸோ அவங்க அது வாங்கி விற்றுக்கலாம். அவங்க சொல்கிற ரேட்டு தான் நம்ம வந்து அதில் கொ குறைச்சிலாம் நம்ம கேட்க முடியுது. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதுதான் வாங்கணும். அதுக்கப்புறம் செருப்பு கடை. ஆனால் அங்கே செருப்புக்கு பதிலாக ஷூ கொடுக்குறாங்க. ஷூவை நீங்கள் அங்கே தான் வாங்கணும். இல்லை அப்படின்னா அவங்க சொல்கிற கடையில் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டு, ஃபுட்டுக்கும் சேர்ந்து தான் காசு வாங்குறாங்க. ஆனால் ஃப்ரீயாக ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. ஹாஸ்டல் பசங்களுக்கு தான் முன்னாடி ஃபுட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டே ஸ்காலர் பசங்களுக்கும் நீங்கள் அங்கே தான் சாப்பிட்ணும். மதிய வேளை உணவு வந்து நீங்கள் அங்கே தான் சாப்பிட்ணும். அதுக்கும் சேர்த்து காசு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட். இந்த டிரான்ஸ்போர்ட் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலுமே, ஸ்கூலை விட்டு அஞ்சு கிலோமீட்டர் தான் தள்ளி இருப்பீங்க. அப்படி இருந்தாலுமே அவங்க வந்து வேனில் வர சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. நீங்களே கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னால் கூட இல்லை பரவாயில்ல, எதுக்கு சேஃப்டியே சேஃப்டியாக இருக்கட்டும், வேனில் வரட்டும் அப்படின்னு மறைமுகமாக வந்து உங்களை வந்து கட்டாயப்படுத்துவாங்க. இப்படி வந்து எல்லா வழியிலையுமே வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆலமரம் தான் இன்றைக்கி இருக்கிற தனியார் பள்ளி. இப்போ ஒரு ஸ்கூலில் டென்த்து ஸ்டாண்டர்டில் பத்து பசங்க படிக்கிறாங்க. ஒரே செக்ஷன் தான், அதில் பத்து பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சு டீச்சர் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஒரு ஒரு டீச்சருக்கு சம்பளம் வந்து இருபதாயிரம். அஞ்சு பேருக்கு மாதம் ஒரு லட்சம் கொடுக்கணும். அப்போ பிள்ளைங்கக்கிட்ட வாங்குகிற பணம் வந்து ஷார்ட்டேஜாக இருக்கும், சம்பளம் கொடுக்க முடியாது, கையை விட்டு தான் கொடுக்கணும். ஆனால் இன்றைக்கி எந்த ஸ்கூலில் வந்து மாணவர்கள் வந்து கம்மியாக படிக்கிறாங்க, பத்து பேர் அஞ்சு பேருன்னு, எல்லா ஸ்கூல்லையுமே வந்து மினிமம் ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
ஐம்பதை தாண்டும், நூறு, நூற்றம்பது, இரநூறு அப்படி போகும். சில ஸ்கூல்லெல்லாம் ஏலேருந்து இ வரைக்கும் போகும் செக்ஷன். அப்போ நம்ம கணக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூறு பிள்ளைங்க இருக்கும். அப்போ அந்த இரநூறு பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ஃபீஸ் வாங்கும்போது அது எங்கேயோ போய் நிற்கும். ஆனால் டீச்சருக்கு வந்து அதனால் நீங்கள் சம்பளம் ஏற்றியாக கொடுக்க போகிறீங்க? கிடையாது. சரி, அது முடியாது, விட்டுருங்க. இதே நீங்கள் பசங்கக்கிட்ட வாங்குகிற ஃபீஸையாவது நீங்கள் குறைக்கலாம்ல. இரநூறு பசங்க படிக்கிறாங்கன்னும் போது ஒரு டென்த்துக்கு வந்து ஒரு பையன்கிட்ட நீங்கள் ஒரு லட்சம் வாங்குறத ஒரு எழுபதாயிரம் வாங்கலாமா? எழுபதாயிரம் வாங்கலாமே. அது முப்பதாயிரம் நீங்கள் குறைச்சிங்கன்னா அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கிளாஸ் போகும்போது அந்த பணத்தை அவன் யூஸ் பண்ணிக்குவான்ல, இல்லை காலேஜ் போகும்போது அந்த பணத்தை அவன் யூஸ் பண்ணிக்குவான்ல. இப்படி ஒவ்வொரு வகுப்புலேயுமே வந்து ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படியே அவன் மிச்சம் பண்ணான்னா மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அவனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்ல. அது ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்க? உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் ஆண்டு வருமானம் பசங்கக்கிட்ட வாங்கிய ஃபீஸ்லேருந்து ஒரு கோடி ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு ஸ்டாஃப் சம்பளம், டிரான்ஸ்போர்ட்டு, ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸு, அப்புறம் ஸ்கூல் பில்டிங் மெயின்டெனன்ஸு, அப்புறம் டாய்லெட் மெயின்டெனன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஐம்பது லட்சமே வைங்க. மீதி ஐம்பது லட்சம் அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். அது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா நான் ஸ்கூல் அக்கௌண்ட்ஸில் இருந்திருக்கிறேன். எனக்கு இவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு இதெல்லாம் நல்லா தெரியும். ஒரு ஆண்டு வருமானம் ஒரு பள்ளிக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் வருது அப்படின்னா ஐம்பது லட்சம் நான் அதிகமாக தான் போட்டிருக்கேன், அதை விட கம்மியாக தான் வரும். ஐம்பது லட்சம் வைங்க செலவு, மீதி ஐம்பது லட்சம் ப்ராஃபிட். அப்படி அவங்க இல்லை எங்களுக்கு ஷார்ட்டேஜாக இருக்குது அப்படின்னா அதே ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறாங்க. இன்றைக்கி பல ஸ்கூல் வந்து இடம் வாங்கி போட்டு அந்த இடத்த வந்து பிளாட் போட்டு விற்கிறாங்க. இது நம்ம வெளியே சொல்ல முடியாது, ஆதாரம்லாம் இருக்குது. இந்த இந்த இடம் இந்த ஸ்கூலு அப்படின்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போடுறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஆனால் அது மூலமாக வந்து பல பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க நேரிடலாம். அதுக்காக வந்து நம்ம அதெல்லாம் சொல்கிறது இல்லை. இவ்வளோ வருமானம் இருக்குது. ஸ்கூல் வந்து நீங்கள் சர்வீஸுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இப்போ வீடியோவில் முன்னாடி போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் சர்வீஸ்லாம் பண்ணல, வியாபார நோக்கத்தோடு தான் பண்ணுறேன் அப்படின்னு அவர் ஒருத்தர் சொன்னார், ராஜன் சார். நீங்கள் உங்களுக்கு காசு இல்லை அப்படின்னா கார்பரேஷன் ஸ்கூலில் போய் படிக்க வைங்கன்னு அப்படின்னு பேசுகிறாரு. இவருக்கெல்லாம் எப்படி தான் அந்த மனசு வருது அந்த மாதிரி பேசுகிறதுக்கு? எல்லாருமே தான் மனுஷங்க. பணம் இருக்கிறவன் தான் இங்கே வாழணும், பணம் இல்லாதவன் சாகணுன்ற மாதிரி இருக்குது இவன் பேசுகிற பேச்சு. அதனால் வந்து ஓரளவு மேம்போக்காக சர்வீஸ் பண்ண தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் ஓரளவு ஃபீஸ் கம்மி பண்ணால் அது பசங்களுக்கும் பெற்றவங்களுக்கும் எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். அது ஏன் நீங்கள் யோசிக்கக்கூடாது? அந்த ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சராவது வந்து எப்படி பாதுகாப்பாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ஜீரோ தான். ஒரு ஸ்கூல் படிக்கட் பார்த்தீங்க அப்படின்னா அகலமாக இருக்கணும். பாதி ஸ்கூலில் அது கிடையாது.
அதாவது நம்ம கால் வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து பாதி தான் வந்து ஸ்டெப்ஸில் இருக்கும், மீதி பாதி வெளியே இருக்கும். அப்போ ஸ்லிப்பாகி விழுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த படியை கொஞ்சம் அகலம் பண்ணலாம். அப்புறம் படிக்கட்டு ஏறக்கூடிய இடத்த வந்து நல்லா அகலம் பண்ணி வைக்கலாம். சரி, இவங்க ரெண்டாவது மாடி மூணாவது மாடின்னு கட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. பால்கனி, அதாவது வராண்டாவில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அஞ்சடி உயரமுள்ள ஒரு ஆளுக்கு இடுப்புக்கும் கீழே தான் அந்த உயரம் இருக்குது பால்கனி சுவர். சரி, ரைட்டு, அதை விட்டுருங்க. அந்த இடைவெளியிலையாவது நீங்கள் கிரில் கேட்டு வைக்கலாம் இல்லையா? க இரும்பு கம்பி போட்டு பதிச்சு வச்சிங்கன்னா பிள்ளைங்க வந்து எட்டி பார்க்குறதுக்கோ இல்லை தவறி விழுறதுக்கோ வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு காற்றும் வரணும் வெளிச்சமும் வரணும். இரும்பு கம்பி போட்ட ஒரு தடுப்பு வச்சிங்க அப்படின்னா அது வந்து பாதுகாப்பு எவ்வளோ அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். பெரியவங்க நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம், சின்ன பசங்க ஜாக்கிரதையாக இருக்குமா? ஓடி வருது வேகமாக, இல்லை ஃப்ரெண்டு அவனை துரத்துவான் இன்டர்வல் டைம்லையோ இல்லை லஞ்ச் டைமில் துரத்துவான். அது வேகமாக ஓடி வரும். ஓடி வரும்போது அந்த பால்கனி பக்கம் விழுந்தால் வந்த வேகத்துக்கு அந்த பால்கனியை விட்டு வெளியே தான் வந்து விழுவாங்க. நீங்கள் அதையாவது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது இதெல்லாம் வந்து நீயா நானால பார்த்து தான் நான் அந்த வீடியோ பதிவே போடுறேன். நாங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சிலம்பம் சொல்லித்தரோம், கராத்தே சொல்லித்தரோம், ஸ்விம்மிங் சொல்லித்தரோம், அதுக்கப்புறம் மியூசிக் சொல்லித்தரோம், பாட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன லட்சணத்தில் எடுக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வருது. வாரத்துக்கு ரெண்டு நாள் இவங்க ஒதுக்குவாங்க. அது வந்து ரெண்டு மணி நேரம். Third standard to eighth standard one hour one hour. இப்போ ரெண்டு மணி நேரத்தில் தேர்ட்லேருந்து ஃபிஃப்த்து அதில் எத்தனை செக்ஷன் இருக்கோ அத்தனை செக்ஷனுக்கு எடு எடுக்கணும். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து அது ஒன் ஹவர். இதில் வந்து இவங்க இவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க, முறையாக படிச்சுட்டு வந்து அது அதுக்கு வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டு இது இருக்குல்ல, ஸ்டடி சென்டர் இருக்குல்ல, அங்கே வந்து இவங்க எத்தனை பேர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ மியூசிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லண்டன் ட்ரினிட்டி மியூசிக் காலேஜ் இருக்குது சென்னையில். நீங்கள் வந்து அங்கே வந்து எக்ஸாம் எழுதணும். ஃபஸ்ட்டு கிரேட்லேருந்து எயித்து கிரேடு வரைக்கும் இருக்குது. அப்படி வந்து மியூசிக் டீச்சர், அதாவது கீபோர்ட் கிட்டார் சொல்லித்தரக்கூடிய டீச்சர் எத்தனை பேர் வந்து அந்த கிரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் லெதர் பேக் தைக்கிறவங்க, இந்த டூ வீலருக்கெல்லாம் சீட்டு கவர் போடுவாங்களே அவங்க, இவரெல்லாம் ஓவிய ஆசிரியர் எனக்கு நல்லா தெரியும். அவர் கடை வச்சுருக்காரு, கடையில் வேலைக்கு ஆள் வச்சுருக்காரு, ஸ்கூலுக்கு கிளாஸ் எடுக்குது பார்ட் டைம் தானே, வாரத்துக்கு ரெண்டு நாள் போய் கிளாஸ் எடுத்துகிட்டு வரலாம். அந்த ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் பசங்களை கடையை பார்த்துக்க சொல்லிவிட்டு இவர் போய் கிளாஸ் எடுத்துகிட்டு வருவார். அதாவது டிராயிங் மாஸ்டர், அவர் கடை வச்சுருக்காரு. ஆனால் அவர் வந்து சர்டிஃபிகேட் இருக்கா என்னெல்லாம் தெரியாது, வரைவார் நல்லா. அந்த ஒரு தகுதியை வச்சு பசங்களுக்கு வந்து சொல்லித்தர வராரு. அதே மாதிரி காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க, யார் இது எதுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னா, அந்த ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் எடுக்கிற மாஸ்டர் வந்து சொந்தமாக காய்கறி கடை இருக்குது. அவங்க வந்து இதில் முறையாக பயிற்சி வாங்கிட்டு வந்தாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியாது. சர்டிஃபிகேட் இருக்கான்னா அதுவும் தெரியாது. மளிகை கடை வச்சுருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து கிளாஸ் எடுக்க வருவாங்க. இந்த கிளாஸ் எல்லாம் வந்து ஏன்னா அவங்க சொல்கிறாங்களா, நாங்கள் அதிகமாக ஃபீஸ் வாங்குவோம், உங்களுக்கு வக்கு இல்லைன்னா கார்பரேஷன் ஸ்கூலுக்கு போங்க, இங்கே ஏன் படிக்க வரீங்க, நாங்கள் இதெல்லாம் சொல்லித்தரோம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எடுக்கிறோம், அதனால் நாங்கள் ஃபீஸ் அதிகமாக தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே. இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் என்ன லட்சணத்தில் எடுக்கிறாங்க அப்படின்றத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.